ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் கல்யாணம் ஆன வெறும் ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் ஆன ரிதன்யா அவங்க வரதட்சணை கொடுமையால் பாய்சன் சாப்பிட்டு இறந்துட்டாங்க. அதை பற்றின முழுமையான பதிவு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூரில் உள்ள கைகாட்டி புதூரை சேர்ந்த ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரியின் மகள் ரிதன்யாவும் அவிநாசி அருகே உள்ள பழங்கரையை சேர்ந்த கவின்குமாரும் இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஏப்ரல் பதினோராம் அன்று திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு இரண்டு வாரங்களுக்கு பிறகு தம்பதியினரிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதால் ரிதன்யாவின் பெற்றோர் அவளை வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். தம்பதியினரை சமாதானப்படுத்திய பின்னர் சில நாட்களுக்கு பிறகு அவரது பெற்றோர் அவளை தனது கணவரின் வீட்டிற்கு அனுப்பினர். இருப்பினும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிதன்யா வீடு திரும்பினார். சில நாட்கள் தங்கிய பிறகு தனது கணவரின் வீட்டிற்கு திரும்பி செல்வதாக தனது பெற்றோரிடம் கூறியதாக போலீஸ் தெரிவித்தனர். ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒன்பதரை மணி அளவில் ரிதன்யா தனது வீட்டிலிருந்து ஒரு காரில் புறப்பட்டு கோவிலுக்கு செல்வதாக தனது தாயாரிடம் கூறினார். மதியம் ஒரு மணியளவில் செட்டிப்புதூரில் காருக்குள் ரிதன்யா மயக்கமடைந்து முகத்தில் நுரையுடன் காணப்பட்டதாக தகவல்கள் கிடைத்ததை அடுத்து அவரது பெற்றோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அவரை அவிநாசியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் வரும் வழியிலேயே அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். ரிதன்யா இறப்பதற்கு முன்பு தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பிய ஆடியோ குறிப்பில் கவின்குமார் மற்றும் அவரது பெற்றோர்கள் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் சித்ராதேவி ஆகியோர் தன்னை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தியதாகவும் அவர்கள்தான் தனது மரணத்திற்கு காரணம் என்றும் கூறப்பட்டுள்ளது என்று போலீசார் தெரிவித்தனர்.